அண்ணே, டூரிஸ்ட் வண்டியிலேருந்து வரீங்க, எங்க இருந்து வரீங்கண்ணே?
அக்கா, கிருஷ்ணகிரிலேருந்து வரோங்க்கா.
மலைக்கு போயிட்டு இருக்கீங்களா இல்ல?
இல்லைக்கா, திருச்செந்தூர் போகிறோம். அண்ணனுக்காக வேண்டி நான் அப்படியே போகிறோம்க்கா.
மாநாடு திருடல
அப்படியே பார்த்துட்டு போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு.
விக்கிரவாண்டிக்கும் மதுரைக்கும் என்ன வித்தியாசம்ண்ணே?
அக்கா, அது வந்து நாங்கள் அங்கே போகலக்கா, இங்கே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லினுக்கிறாங்க.
சொல்லிட்டு வந்திருக்கிறோம்.
அப்ப டைம் கிடைக்கல, இப்ப டைம்
பார்த்துருப்பீங்க, எப்படின்னு இருக்கு?
எல்லாமே பிரம்மாண்டமா இருக்குதுங்க.
நல்லா பிரம்மாண்டமா இருக்குங்க. முன்ன ஃபர்ஸ்ட் மாநாடோட செகண்ட் மாநாடு இன்னும் பிரம்மாண்டமா இருக்குங்க.
எப்பவுமே எங்களுடைய தளபதி வாழக வளரணும், இதுதான் எங்களுடைய முயற்சி.
தளபதி வரணும், அவ்வளவுதான்.
இப்ப 26ல தளபதிக்கு எந்த அளவு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணே?
வந்து நாட்டுக்கு நல்லது பண்ணணும்.
அக்கா, 100% இருக்குக்கா.
100%.
100%.
தலைவன் வந்தால் எதிர்ப்பு நிறைய வரும். நம்மளுக்கு எதிர்ப்பு வந்தாலே நம்ம தலைவன் தான்.
கண்டிப்பா தம்பி. இல்ல, இப்ப சில நாட்களா வந்து அதிகமாவே எதிர்ப்பா பேசி
எதிர்ப்புகள் நிறைய வருதுன்னா நம்ம தலைவன்.
எதிர்ப்புகள் நிறைய வருதுன்னா நம்ம கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம்க்கா. நம்ம கரெக்டான பாதையில போயிட்டு இருக்கோம். எதிர்ப்பு வரதான் செய்யும், அதை நாம இது பண்ண
முயற்சி எடுத்து கன்ஃபார்மாக பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு
வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் பாக்குறாரு.
சின்ன சின்ன மிஸ்டேக் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவர் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு பெண்களுக்காக.
ஸ்டெப் ஸ்டெப்பாக நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாக்கா, அதுக்காக தான் அப்படியே போகிறோம்.
அண்ணா வரணும் தான் கோயிலுக்காக பாதி பாதி வேண்டிட்டு வரோம் அங்கங்க.
ஜெயங்கொண்டத்துலேருந்து வந்திருக்கோம், ஜெயங்கொண்டம் நகரத்துலேருந்து வந்திருக்கோம்.
எப்படி போயிட்டு இருக்கு மாநாட்டு பணிகள்?
கடந்த மாநாட்டை விட இது ரொம்ப சிறப்பாகவே போயிட்டுருக்கு. இந்த மக்களோட எழுச்சியை பார்க்கும்போது எங்களுக்கு இன்னும் ஒரு உற்சாகம் கொடுக்குது. அந்த தேர்தலை நோக்கி நாங்கள் ரொம்ப இன்னும் பயணப்படணும் அப்படிங்கிறதும் எங்களுக்கு நல்லா தெரியுது. மக்கள் எவ்வளோ ஆதரவு தராங்க, எவ்வளோ எதிர்பார்க்குறாங்க, எங்கள் அண்ணனை எவ்வளோ கொண்டாட போகிறாங்கங்கிறது இதுலேயே தெரியுது. அந்த மாநாடு அன்னைக்கு வர முடியாதுங்கிற கவலையில் தான் இன்றைக்கி வந்து எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க. கேட்குறவங்களாம் வந்து அன்றைக்கி பார்க்க முடியாது, கூட்டம் அதிகமாக இருக்கும், அன்றைக்கி பார்க்க முடியாது, கூட்டம் அதிகமாக இருக்கும், அதனால் இன்றைக்கி வந்து பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதே ஒரு எழுச்சியும் இதே ஒரு ஆதரவும் இதே ஒரு வரவேற்பும் 26ல் கண்டிப்பாக எங்கள் அண்ணனுக்கு இருக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இப்ப இந்த மாநாட்டுல அதிகமா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக கடந்த மாநாட்டை விட கடந்த மாநாட்டில் நடந்த சில தவறுகளையும் சரி பண்ணியிருக்காங்க. இந்த மாநாட்டில் வந்து பெண்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. போன வாட்டி எப்படி ஒரு 60-40 இருந்துச்சுன்னா இப்போ 50-50 கொடுத்து அவங்களுக்கு தனியாக வந்து போகிறதுக்கான பாதைகள், கழிவறை வசதிகள், தண்ணீர் வசதிகள். போன வாட்டி தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, சரியான இது ஏற்பாடுகள் சரியாக இல்லை. ரெண்டாவது, போன வாட்டி எதிர்பார்த்ததை விட கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி வந்து 20 லட்சம் பேர்னா 30 லட்சம் பேருக்கு என்ன தேவை இருக்கோ அதை ரெடி பண்ணியிருக்காங்க. தண்ணி குழாய்கள் தனித்தனியாக எல்லா லைன்லேயும் தண்ணி குழாய்கள் போட்டிருக்காங்க. கழிவறை வசதியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆமாம், வாகன நிறுத்தம் வந்து 3 இடத்துல செட் பண்ணியிருக்காங்க. வாகன நிறுத்தம் போன டைம் வந்து நிறையா சாலைகள்லேயே வாகன நிறுத்தம் இருந்துச்சு. இந்த வாட்டி வந்து தனித்தனியாக போட்டிருக்காங்க.
சீமான்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அவரை பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நமக்கு எவ்வளோ இந்த வாட்டி பெண்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஸ்பெஷலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அண்ணன் நிற்கிற அந்த சென்டர்லேருந்து லெஃப்ட்டு ரைட் வந்து முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, பெண்கள் தான் முன்னாடி இருக்க மாதிரி, ஆண்கள் அதுக்கப்புறம் நிர்வாகிகளாக இருக்கட்டும், முக்கிய பொறுப்பில் உள்ளவங்களாக இருக்கட்டும், மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து பெண்களுக்கு பின்னாடி இருக்க மாதிரி தான் அண்ணன் இந்த வாட்டி வந்து அறிவுரை கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த மாநாடு செட் பண்ணியிருக்காங்க. தளபதி அவருக்கு ரைட் சைடும் பெண்கள், அவருக்கு லெஃப்ட் சைடும் பெண்கள், அதுக்கு பின்னாடி இருக்க மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இப்போ என்னென்னா பெண்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியத்துவமாக இந்த பிங்க் ரூம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்க எந்த ஒரு எமர்ஜென்சியாக இருந்தாலும் அந்த ரூமில் போயிட்டு அவங்க அந்த ஸ்பெஷாலிட்டி ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவசர தேவைக்கு அந்த கூட்ட நெரிசலில் வந்து கடந்து போகிறதுக்கு சில தாமதமாகுங்கிறதுக்காக ட்ரோன் கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரோனில் எப்படின்னா அதிகபட்சமாக 25 கிலோ வரைக்கும் அந்த எடை கொண்ட ஒரு எந்த ஒரு பொருளையும் அசாதாரணமான சூழ்நிலை கூட எடுத்துகிட்டு போய் சேர்த்துட முடியும். எந்த இடத்துல ஒரு தேவை இருக்கோ அதை கண்டிப்பாக கொண்டு போய் சீக்கிரம் சேர்த்துடணும். யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாதுங்களோ ரொம்ப கவனமாக இருக்காங்க. அந்த மருத்துவ குழு வந்து பிரபு சார், சிவகங்கை மாவட்ட செயலாளர், அவங்க பிரபு சார் தலைமையில் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ நல்லா போயிட்டுருக்கு. ஒரு 2 நாள் தான் டைம் இருக்குது, ரொம்ப ஆவலாக இருக்குது.
இப்ப இங்க நீங்க வரும்போது
சரி, நம்ம தமிழக வெற்றி கழகம்னு எப்போ பிப்ரவரி 2ஆம் தேதி தளபதி அறிவித்தாரோ அந்த தேதியிலேருந்து இந்த நாள் வரைக்கும் சூரியனை பார்த்து கூட பயப்பட மாட்டாங்க. எங்கள் தளபதியை பார்த்து அப்படி பயப்படுறாங்க. எவ்வளோ பயம் இருக்குன்னா அது எல்லாம் உங்களுக்கே தெரியுது, மக்களுக்கு தெரியுது. எந்த சின்ன சின்ன விஷயம் நான் ஒரு சில விஷயம் மட்டும் அதில் நான் நோட் பண்ணுறேன். இப்போ வர வழியில வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் பாலத்தை தோண்டி போட்டிருக்காங்க. அதில் என்ன பிரச்சனை அப்படின்னே தெரியல. இதுவே ஒரு திராவிட மாடல் அரசுங்கிறாங்க. ஒரு திமுக மாநாடோ, திமுக பேரணியோ, ஒரு திமுக பொதுக்கூட்டமோ இருந்தால் இது பண்ணிடுவாங்களான்னு எனக்கு தெரியல. அது ஒன்று. ரெண்டு என்னென்னா கல்லூரி பசங்க, காலேஜ் பசங்களோட ஆதரவு நமக்கு அதிகமாக இருக்கிறதுனால அந்த டைமில் எக்ஸாம் டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 17ஆம் தேதி ஆரம்பித்து அந்த டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பெரிய அயோக்கியத்தனம். இதெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இது பயம் தெரியுது, நல்லாவே பயம் தெரியுது. ஆனால் கேட்டால் சொல்லுவாங்க திராவிட மாடல் 50 வருஷ கட்சி, 70 வருஷ கட்சி, 75 வருஷ கட்சிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கூட்டணி இல்லைன்னா திமுகங்கிற கட்சியே கிடையாது. உங்களுக்கு உண்மையிலேயே திராணி தெம்பு இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து தனிச்சு வரோம்னு சொல்கிறோம். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, வெற்றியோ தோல்வியோ அதெல்லாம் தாண்டி நாங்கள் களத்தில் தனியாக நிற்கிறோம்னு சொல்கிறோம். அந்த தனியாக நிற்கிறவங்கள பார்த்து திமுக தலைவர்கள் வாயிலேருந்து வந்துச்சுன்னா அதுவே பெரிய தைரியமாக இருக்கு நாங்கள் பார்க்குறோம். ஆனால் ரொம்ப பயப்படுறாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. பயங்கிறது தெரியுது. கூட்டணி கட்சிகள்னா திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை.